வணக்கம். நூற்றாண்டு கண்ட பள்ளிக்கு நேர்ந்திருக்கும் அவலம். தேனி மாவட்டம் பெரியகுளம் ஒன்றியம் பொம்மிநாயக்கன்பட்டியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் சுமார் 80 குழந்தைகள் படித்து வருகிறார்கள். இப்பள்ளியானது கட்டப்பட்டு நூறாண்டு நிறைவு பெற்றுள்ளது. இப்பள்ளியில் உள்ள சுற்றுச்சுவரானது பழுது காரணமாக அகற்றப்பட்டு 4 மாதங்கள் ஆகிவிட்டது. புதிய சுற்றுச்சுவர் கட்டும் பணி தொடங்கப்பட்டு 4 மாதங்கள் ஆகியும் இன்னும் பணிகள் நிறைவடையவில்லை. இதனால் பள்ளியில் உள்ள குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உள்ளது. சுற்றுச்சுவரை ஒட்டி அமைந்துள்ள கழிப்பறையும் இடிக்கப்பட்டு மாற்று கழிப்பறை இன்னும் கட்டப்படவில்லை. இந்த வளாகத்தின் உள்ளேயே அங்கன்வாடி மையமும் செயல்பட்டு வருகிறது. இங்கும் 20 குழந்தைகள் பயின்று வருகிறார்கள். பள்ளியின் முன்புறம் ஊரின் பிரதான தார்ச்சாலை இருக்கிறது. வாகனங்களின் போக்குவரத்து எந்நேரமும் இருக்கும் இடம் என்பதால் பள்ளியில் சுற்றுச்சுவர் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. சுற்றுச்சுவர் இல்லாததால் மாணவர்களின் சேர்க்கை இந்த வருடம் குறைந்துள்ளது. குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த அச்சம் பெற்றோரிடம் நிலவுகிறது. ஆகையால் பள்ளியின் சுற்றுச்சுவரை உடனடியாக கட்டி பள்ளி குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளின் கடமை என்பதை உணர வேண்டும். இந்த ஊர் ஊராட்சி சேர்மன் தங்கவேல் அவர்களின் சொந்த ஊர் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.